இந்தியாவில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் ஜேஎன்யுக்கு என்று தனி குணம் உண்டு கருத்தாழமிக்க உரையாடல்களுக்கு இடமாக உள்ள ஜேஎன்யூவில் என் வெளிவர ஆய்வுகள் உலக அளவில் பேசப்படுது அதனால்தான் உலக அளவிலான பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஜேஎன்யுவை விட இணைந்து பணியாற்ற விரும்புகின்றன அதனால்தான் முத்தமண்டிகர் தலைவர் கலைஞர் ஜெயன்யூவில் தமிழுக்கு ஒரு தனி இருக்க இருக்குன்னு விரும்பி அதை செயல்படுத்தி காட்டினார் பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு அந்த இருக்கைய துறையா வளர்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அந்த வகையில் தமிழ் இலக்கியவியல் என்ற தனித்துறையை உருவாக்க ஐந்து கோடியே ஐம்பது ஐந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வழங்கணும் ஜெயனியோட பன்னோக்கு கலைஞரங்கத்துக்கு அருகே உலக பொதுமுறை தந்த ஐயன் திருக்கு ஐயன் திருவள்ளூருடைய திரு சிலையை நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது சாகித்ய அகாடமியும் ஜெயநீவமும் இணைந்து நடத்துகிற இந்த விழா மூலமா தலைவர் அவர்கள் இந்திய இலக்கிய முகமாக அங்கீகரிக்கப்படும் நாளாக இது அமைஞ்சிருக்கு இந்த நேரத்தில் இங்கே ஒன்று செய்தியை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்திய உலகில் பரவலாகப்படும் செய்தி தான் என்றாலும் அதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது அவசியம் என்பதால் சொல்கிறேன் சாகித்ய அகாடமி விருது பெறும் உடைப்பாளர்களுக்கும் வீடு வழங்கணும் என்று முடிவு செஞ்சு முத்தமிழ் கலைஞர்களுடைய அன்று கனவு இல்லம்னு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தின இந்த திட்டத்தில் பதினைந்து அறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு கனவு இல்லம் வழங்கியிருக்கு பரிசு தொகை ஒரு லட்சம்னா மட்டும் சுமார் ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அதுவும் அந்த வீட்டுக்கான பத்திர செலவு முதலானவற்றையும் தமிழ்நாடு அரசே இருக்குது கனவு இல்லம் திட்டத்தினுடைய நீட்சிய சாகித்ய அகாடமி மொழி மொழி விருது பெற்றவர்களும் கனவை இல்லம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு இதுவரை பத்து மொழி கனவை இல்லம் வழங்கப்பட்டிருக்கு என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட திட்டம் இல்லைன்னு சொல்லத்தக்க வகையில் இதனை நாம் செயல்படுத்தி இருக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரே நோக்கம் படைப்பாளிகளை அவங்க வாழ்கிற காலத்திலே போற்றணும் என்பதுதான் எழுத்தாளரை போற்ற சமூகம்தான் உயர்ந்த சமூகமாக இருக்க முடியும் இந்த சமூகத்தோட இந்த சமூகத்தோட முன்னேற்றத்திற்காக மக்களோட உயர்விற்காக அவங்களுடைய சமூக விடுதலைக்காக முற்போக்கு சிந்தனைக்காக இயங்கிய இயங்கும் எழுத்தாளர்களை தமிழ் சமூகம் உச்சிமூந்து கொண்டாட தவறுவதே இல்லை அந்த வழியில்தான் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ் இலக்கியவாதியாக இருந்து சிறப்பான படைப்புகளை கொடுத்தது மட்டுமல்லாமல் சிறப்பான படைப்பாளிகள் அனைவரையும் அங்கீகரித்தார் அரவணைச்சார் அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு இலக்கியவாதிகளுக்காக முத்தமிழ் கலைஞர் செஞ்ச ஏராளமான பணிகளில் பொன்னெழுத்துக்களால் புரிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் பொறுப்பேற்ற காலங்களில் நூற்றி எட்டு தமிழர்களுடைய நூல்களை நாட்டுடுமையாக்கி அவருடைய மரபுரிமையாளர்களுக்கு நூலுரிமைத் தொகையா ஏழு கோடிய எழுபத்தாறு லட்சம் ரூபாயை வழங்கியது அத்தகைய தலைவர் கலைஞருடைய அடியொற்றி நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தாறு தமிழர்களுடைய நூல்களை நாட்டுடுமையாக்கப்பட்டு நூலுரிமை தொகையா நான்கு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல தன்னையே தமிழ்நாட்டுக்கு ஒப்படைத்த தலைவர் கலைஞரவர்கள் அனைத்து படைப்புகளும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடன் ஆக்கப்பட்டிருக்கு எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் பதினைந்து புதினங்கள் இருபது நாடகங்கள் பதினைந்து சிறுகதைகள் இருநூற்றி பத்து கவிதைகளும் படைத்தவர் இலக்கியத்துறையில் மட்டுமல்ல அரசியலையும் கழக உடன்பரப்புகளுக்கு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் கரிகாலன் என்ற பெயரில் கேள்வி கேள்விவதில் தான் நடத்திய இதழ்களை எண்ணற்ற தலையங்கங்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று ஆறு பாகங்களாக எழுதிய நெஞ்சு எழுதிய எழுந்ததோடு கலைஞரின் படைப்புகள் நூற்றி எழுபத்தி எட்டு நூல்களாக வெளிவந்திருக்கு இதெல்லாம் மட்டுமின்றி மட்டுமில்லாமல் ஏறத்தாழ ஏழு லட்சம் பக்கங்களும் அந்த புத்தகத்தில் அடங்கி இது அத்தனையும் ஒருத்தர் படித்து முடிக்கணும் என்றால் ஒரு ஆயுள் தேவைப்படும் கலிபோர்னியா பல்கலைக்கழக பேராசிரியர் ஜார்ஜ் ஆட்சி அவர்கள் கலைஞர் போல அத்தனை படைப்புகளை எழுத வேறொருவர் முயன்றால் அதற்கு ஒரு பிறவி போதாதுன்னு சொன்னார் அத்தகைய அறிவு புதையல்தான் தலைவர் கலைஞர் கலைஞர் ஆட்சி என்பது தமிழ் ஆட்சி தான் தமிழுக்கு செம்மொழி தொகுதியை பெற்றுத்தந்து செம்மொழி மாநாட்டையும் உலகம் பாராட்டக்கூடிய வகையில் நடத்தி காட்டினார் அவருடைய வழித்தடத்தில் நம்ம திராவிட மாடல் அரசும் மொழிக்காக வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி தமிழாட்சியை நாம் நடத்தி வருகிறோம் தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருதல் வேண்டும் என்றார் புரட்சி கலைஞர் பாரதிதாசன் அவர்கள் ஆக அத்தகைய தலைவரான முத்தமிழர்கள் கலைஞருடைய தமிழ் துண்டினை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்க இந்த கருத்தரங்கம் பயன்படணும் கலைஞரின் புகழ் பாடுகிறதாக என்பது மட்டுமில்லாமல் கலைஞர் உருவாக்க விரும்பின சமத்துவ எண்ணமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்க இது கருத்தரங்கங்கள் பயன்படணும் தமிழ் சமூகத்தில் முத்தமிழி கலைஞரை போன்ற படைப்பாளிகள் உருவாகணும் படைப்பாற்றல் பெற்றவர்கள் தொடர்ந்து தங்களுடைய படைப்பை எழுதி வழங்கணும் சிறந்த படைப்புகளை போன்ற அமைப்புகள் பாராட்டணும் படைப்பாளிகள் வாழ்காலத்தில் அங்கீகாரம் பெறணும் இதைத்தான் தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது சாகித்ய அகாடமி போன்ற அமைப்புகளும் இந்த பணியை தொய்வில்லாமல் தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்